மனமுவந்து நீங்கள் எனக்கு இணங்கி நடந்தால் நாட்டின் நற்கனிகளை உண்பீர்கள். ஏசாயா முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். நிறைய பணம் வச்சிருக்கிறவங்க பணக்காரும் அல்ல, கோடி கோடியாய் வைத்திருக்கிறோம் கோட்டீஸ்வரன் அல்ல. நல்ல சுகத்தோடு உடல் நலத்தோடு ஆரோக்கியமா யார் நிம்மதியா சந்தோஷமா இருக்கிறாரோ அவங்க தாங்க பெரிய கோட்டீஸ்வரன், அவங்க தான் பெரிய பணக்காரங்க. அப்படின்னா இந்த பணம் என்பது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இன்னைக்கு மனிதாபிமானமும் நல்ல ஒரு மனநிலையும் அமைதியும் எங்க இருக்கோ அதுதான் வந்து ஒரு சிறந்த ஒரு இடமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு மனுஷன் வந்து சந்தோஷமா இருக்கிறானான்னு ஒவ்வொருத்தரும் ஒரு கேள்வி கேட்டு பார்க்க சொல்லணும். ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு நம்ம எல்லாருமே கூட அந்த கொஸ்டின் நமக்குள்ள எழுப்பி பார்ப்போம். நம்ம சந்தோஷமா இருக்கிறோமா, நிம்மதியா இருக்கிறோமா, ஆஹ் நமக்கு இருக்கிற இந்த லைஃப் நமக்கு ஓகேவா, பிடிச்சிருக்கா அப்படின்னு நம்ம வந்து நம்மை நாமே ஒரு கேள்வி எழுப்பி பார்க்கலாம். ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, திருமறையில ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார், கோட்டீஸ்வரர் இருந்தார். அதாவது ஆபிரகாம், அவருடைய தந்தை தேராகு. அப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஊர் அப்படின்ற இடத்துல இருந்து இவங்க பயணப்பட்டு போறாங்க. அங்க போய் ஆரான் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து தங்குறாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா அழகான ஒரு இடம். தேராகுக்கு இருநூற்றி ஐந்து வயதாகுது. அந்த நேரத்துல ஆபிரகாமுக்கு எண்பத்தஞ்சு வயசு ஆகுது. இப்ப என்ன நடக்குதுன்னா, ரொம்ப அழகான இடம், நல்ல நீர் வளம், நில வளம் எல்லாமே இருக்கு, ரொம்ப அழகா இருந்தது. இங்கேயே நம்ம கால்நடைகளை வைத்து இங்கேயே நம்ம செட்டில் ஆயிடலாம். ஏன்னா பெரிய ஃபேமிலி, லோத்து ஃபேமிலி இருக்கிறாங்க, பெரிய குடும்பம், கால்நடைகள், பணியாளர்கள் என்று எல்லாரும் வந்து அந்த இடத்துல செட்டில் ஆகும்போது இது நல்லா இருக்குன்னு நினைச்சு இருக்கும்போது ஆபிரகாமும் நினைக்கிறாரு, ஒருவேளை எங்க அப்பா தன்னுடைய காலத்தை இங்க முடிச்சாலும் நானும் இங்கேயே இருந்துடலாம் அப்படின்னு நினைச்சு இருக்கிற சூழல்ல கடவுளுடைய திட்டம் தீர்மானம் வேறங்க. அவர் என்ன பண்றாருன்னா, அவங்க தந்தை மரித்து போறார். அவர் அடக்கம் பண்ண உடனே ஆபிரகாமுக்கு கூப்பிடுறாரு, ஆபிரகாமே நான் உனக்கு சொல்ற இடத்துக்கு போ, இந்த ஊரை விட்டுன்றார். அப்போ ஆபிரகாம் வந்து ஒரு கேள்வி பதில் அவர் ஆண்டவர்கிட்ட கேட்கவே இல்லை. ஏன் ஆண்டவர் இங்க நல்லா தானே இருக்கு, நாங்க நல்லா தானே இருக்கோம், இங்க எல்லா வளமும் இருக்கு, இங்க என்ன குறை எனக்கு, நான் எதுக்கு போனோம், தேவையில்லாம ஏன் வாழ்க்கையில அலைச்சல், இதெல்லாம் கேள்வி கேட்கவே இல்லை. கடவுள் சொல்லிட்டாரு, உடனே செய்யணும், கீழ்ப்படியணும்ட்டு தன்னுடைய ம மனைவிக, பிள்ளைக எல்லாரையும், கால்நடைகள், பணியாளர்கள் எல்லாரையும் அழைச்சிட்டு அவர் என்ன செய்யறார், புறப்பட்டு சொல்ல செய்யறார். கடவுள் அவர் காட்டுற இடத்துக்கு போறார், கீழ்ப்படுகிறார். அப்படி என்றால் நாம கூட ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களா இருக்கணுங்க. அப்ப ஆண்டவர் நமக்கு என்ன சொல்றாரோ அதன்படி நாம கேட்டு செயல்படணும். நம்ம நம்ம பல நேரத்துல குறுக்கு கேள்விகளை நம்ம கேட்க கூடாது. அதாவது குறுக்கு கேள்வி விசுவாசத்துக்கு குறைவே நம்ம நின்றுடக்கூடாது. ஆண்டவர் நமக்கு செய்யறேன்னா கண்டிப்பா செய்வார். அந்த நேரத்துல செய்வாரா மாட்டாரான்னு விசுவாசத்தை நம்ம குறைவு உள்ளவர்களாய் நாம் காணப்படக்கூடாது. அப்படி என்றால் விசுவாச நிறைவு உள்ளவர்களாய் நாம கேட்கும் பொழுது ஆண்டவர் செய்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாய் ஆண்டவர் சொல்வதை கேட்டு நாம் கீழ்ப்படிந்து நடக்க நம்ம அர்ப்பணிப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
எங்கள் அன்பின் ஆண்டவரே, என்னாலும் உம்முடைய வார்த்தையை நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.